ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி இட்லி உப்புமா பண்ண போகிறேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு வித்தியாசமாக பண்ண போகிறேன். உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுங்க. இல்லை சின்ன சின்னதாக இந்த மாதிரி வெங்காயம் இருந்தால் ஒரு 4 வெங்காயம் 5 வெங்காயம் இந்த மாதிரி எடுங்க. அப்புறம் இந்த குட்டி தக்காளியில் ஒரு 4 எடுத்துருக்கேன். பச்சை மிளகா ஒரு 4, கருவேப்பிலை கொத்து, கொத்தமல்லி தழை எடுத்துருக்கேன். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போடணும். சாம்பார் தூள், உப்புத்தூள், இட்லி. இது நீங்கள் வந்து மதியம் நம்ம இப்போ காலையில் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் நேரமாக இட்லி நீங்கள் வார்த்து வச்சு அது மாதிரி தூள் பண்ணிக்கலாம். நீங்கள் நேற்று இட்லி வச்சாலும் இருந்தாலும் தூள் பண்ணி செய்யலாங்க. அது இன்னும் அருமையாக இருக்கும். நம்ம அப்படி செய்யலாம். தாளிக்கிறதுக்கு சொல்கிறேங்க, ஒவ்வொன்று போடும்போது நான் சொல்கிறேன். அப்புறம் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சா டும்முன்னு பிடிக்குது. அப்போ பெரிய வடை சட்டி எடுத்துக்க. அப்போ தான் நம்ம வெங்காயம் இட்லி உப்புமா தூள் பண்ணதுக்கு கொஞ்சம் கலருக்கு நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ பெரிய வடை சட்டி எடுத்துக்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா உண்டனாவே ஊற்றிக்கணும். நமக்கு இந்த மாதிரி கரண்டி இருந்தாங்க அந்த இட்லி தூள் பண்ணி நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலும் நல்லா பொறு பொறு பொறுன்னு வர மாதிரி தான் இந்த கரண்டி இருந்தால் நம்ம அப்படியே குத்தி விட்டு நல்லா பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு 2 இட்லி தான் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. தொட்டுக்க ஒன்றும் இல்லைன்னா நீங்கள் 2 இட்லி இருந்தாலுமே நீங்கள் இப்படி தக்காளி எல்லாம் போட்டு செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி எல்லாம் வெறுமனே நம்ம கடுகு போட்டு தாளிச்சிட்டு உப்புமா பண்ணால் அது ஒரு டேஸ்ட் இருக்காதுங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டு சாப்பிட நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே எதிர்பார்க்க மாட்டீங்க. சும்மாவே நம்ம சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் சூடாச்சு கடுகு போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கடலைப்பருப்பெல்லாம் போட்டால் கருகாமல் இருக்கும். கடுகு போட்டு கடலைப்பருப்பு நிறைய போட்டுக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டு. கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, கறிவேப்பிலை நம்ம வெங்காயமெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாங்க. முறிஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி இருக்கணும். வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் போடும்போது நான் ஏற்கனவே நெருக்கி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி நீங்கள் இதுவுமே நல்லா இது மாதிரி தூள் பண்ணிக்கலாம். இது மாதிரி பண்ணாலே அது நூல் நூலாக கொஞ்சம் ஆயில் வச்சுக்கலாங்க. இட்லி உப்புமா எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் வீட்டுக்காருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது சும்மா வெறுமனே நம்ம தொட்டுக்கறதுக்கு எதுவும் தேவையில்லைங்க. ஏதோ ஒரு நாளைக்கு ஸ்நாக்ஸு சாயங்காலம் ஏதோ பசி எடுக்குதுன்னா 2 இட்லி இருந்தாலே நம்ம உதுத்து போட்டு உப்புமா பண்ணி சாப்பிட்லாங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம லைட்டாக உப்புத்தூள் போட்டு கொடுத்துடலாம். கல் உப்பு வேண்டாம், தூள் உப்பு போட்டுடலாம். பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் கொடுத்து விட்டுக்கு நம்ம டிஃபனுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த இட்லி உப்புமா கொடுத்து விடலாம், நல்லாயிருக்கும். ஆனால் அப்பப்போ சூடாக செய்ய முடியாது. சூடாக போட்டாலும் நமக்கு உதிர்த்த முடியாது இட்லி. அதனால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா போட்டு வச்சுக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா சேவக்காக வதக்கிடலாம்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. வதங்கி கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சுங்களா? இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை போட்டு விடலாம். கருவேப்பிலை எண்ணெயிலும் பொரிஞ்சது, நீங்கள் அதையும் சாப்பிட்லாம். அதில் போட்ட பச்சை மிளகாயை கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. தக்காளி இந்த மாதிரி பொடியை நறுக்கிக்கோங்க, பெருசு பெருசாக வேண்டாம். இது கூட அரிஞ்சிருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிடுங்க. இப்போல்லாம் வாயில் கடுக்கூடாது. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நம்ம நல்லா வதக்கிறதுக்கு சிம்மில் வச்சு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சா நல்லா வெந்து மூடி வச்சிடலாம். தக்காளி வதங்கி வச்சோம், நல்லா வதங்கிடுச்சு. நல்லா நம்ம தக்காளி தொக்குக்கு வரைக்கும் வதங்கினாலும் நல்லா இருக்குங்க. நல்லா லைட்டாக ஒரு தோல் இருந்தாலும் பரவாயில்லைங்க. சரிங்க, இப்போ நம்ம மஞ்சத்தூள் போடலாம். மஞ்சத்தூள், சாம்பார் தூள். பச்சை மிளகு காரம் இருக்காது, இருந்தாலும் ஒரு லைட்டாக போட்டுக்கோங்க. சாம்பார் தூள், நம்ம கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். போட்டேங்க.
எப்படி இருக்குது பாருங்கள் கலரு. இல்லை நம்ம உப்புமா போட்டு இட்லி உப்புமா கொடுத்து போட்டால் எப்படி இருக்கும். போட்டாச்சுங்க. நம்ம இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கல. இட்லி நம்ம அவிக்கும் போதே உப்பு போட்டிருப்போம். இருந்தாலும் நம்ம இந்த மசாலுக்கு உப்பு போடணும் இல்லைங்களா, போட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக போடுங்க, அப்புறம் பார்த்துட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டிருக்கேன். இப்போ இந்த இட்லிக்கு இந்த மசாலா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் நிறைய இட்லி இருந்ததுன்னா நிறைய நம்ம மசாலா எடுத்தோன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. இப்போ கரெக்டாக நான் அதுக்கு ஒன்று போட்டுக்கிறேன். இப்போ நம்ம போட்டுக்கலாங்க, இட்லி போட்டுக்கலாம். இட்லி தான் நல்லா தூள் பண்ணியிருக்கேன் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இல்லை இதுவும் போட்டுக்கலாம். இந்த மீதி உள்ள இட்லியும் போட்டுக்கலாம். வாங்க, இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி உதிர்த்துட்டுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொறு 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 பொறுன்னு அப்படியே தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. தொட்டுக்கிறதுக்கு எதுவும் தேவையில்லைங்க. பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. வேறு சுவையான இட்லி உப்புமா ரெடிங்க. உங்கள் வீட்டிலே நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செய்வீங்க, செஞ்சு பாருங்க. செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எப்படி டேஸ்ட்டு பார்ப்போம். சுவையான ரெசிபிங்க, கண்டிப்பாக நீங்கள் செய்கிறீங்க. சுவையான அருமையாக இருக்குது, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சுவையான இட்லி உப்புமா ready. Tata, bye bye.